Hi friends, welcome to Nithyasri Samayal and Home Vlogs. நம்ம வந்துட்டு இன்றைக்கி பார்க்க போகிறது ஸ்வர்ண விநாயகரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம் நாங்கள் லீவில் வந்துட்டு ஃபேமிலியோட ஒரு ட்ரிப் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அதில் நாங்கள் போன ஒரு சூப்பரான சிறப்பான இடம்தான் ஒட்டனேரியில் இருக்கிற ஸ்வர்ண விநாயகர் கோவில். இது வந்து அந்த ஸ்வர்ண விநாயகர் கோவிலோட வெளிப்புறம் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றிட்டு இந்த சைடு வந்தோங்கன்னா பிள்ளையார் இந்த முன்னாடி இருந்து ஃப்ரண்ட்டில் இப்படி வந்தோம்னா வந்துட்டு நமக்கு முதல்லயே பிள்ளையார் வந்துட்டு காட்சி கொடுக்குறாரு. இந்த பாருங்க, இந்த பிள்ளையார் பாருங்க. பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். உள்ளே போ இதுதான் வெளியே சைடு வந்து நிறைய பிள்ளையாருங்க, சூப்பராக இருக்குங்க கோவில். இந்த மாதிரி உள்ள என்ட்ரன்ஸில் போகும்போதே ஹோமம் வளர்த்துற இடம் இருக்குது. ஹோமம் வளர்த்துற இடம் பக் அப்படியே ப போனீங்கன்னா வந்துட்டு இந்த மேலே பார்த்தீங்கன்னா சுற்றி விதவிதமான பிள்ளையார் வந்துட்டு ஐம்பத்தி நாலு பிள்ளையார் இருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் இந்த மாதிரி இப்போ தான் பார்க்குறேன். அப்படியே நம்ம வந்துட்டு கோவிலை ஒரு சுற்றி காட்டிப்போம். காட்டியாச்சு. இந்த மாதிரி சுற்றி பாருங்கள், ரொம்ப சூப்பராக சைலண்ட்டாக இருக்குது. நம்ம வந்துட்டு அங்கே தியானம் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போது கொடிமரத்தாண்ட பிள்ளையார் இருக்கார். இது வந்து கொடிமரத்தாண்ட இருக்கிற பிள்ளையார் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் பிள்ளையாரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ ஃப்ரண்ட்டில் எடுத்துகிட்டு வரேன். இது வந்துட்டு பெருமாள். பெருமாள் வந்துட்டு ஃபேஸ் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். அது பக்கத்தில் இருக்கிறது பிள்ளையார். இது வந்து ஹோமகுஞ்சம். இப்போ வந்துட்டு நம்ம கோவிலை பா சாமியை பார்க்க போகிறோம். இவங்க வந்துட்டு ஒரு அம்மன். இப்போ அப்படியே நேராக போனீங்கன்னா சுவாமி. இவர் இவர் தாங்க ரொம்ப சிறப்பானவர். என்னன்னா இவர் வந்துட்டு சுயம்பு விநாயகராக இருக்கார். இவருக்கு மூணு ரூபமாக இருக்கார். சுயம்பு விநாயகராக மட்டும் இல்லாமல் இவர் வந்துட்டு மூணு ரூபமாக இருக்கார். என்ன ரூபம் என்ன என்ன அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரர் போல் பட்டை வச்சிருப்பாரு. நீங்களே இப்போ அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கீழே பார்த்தீங்கன்னா வலம்புரி விநாயகராகவும் வலம்புரி விநாயகராகவும் நடுவில் பார்த்தீங்கன்னா பாம்பு சர்ப்ப ரூபமாகவும் காட்சியளிக்கிறார் நமக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பிள்ளையார் இருப்பார். அவர் வந்துட்டு அவருக்கு உருவம் எதுவும் கிடையாது. மண்ணில் பிடிச்சு வச்ச, அதாவது மஞ்சளில் மண்ணிலலாம் பசங்க பிடிச்சி வச்சு விளையாடுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி நம்ம மஞ்சளில் பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி இருப்பார். இது அந்த பிரகாரம் சுற்றி இருக்கிற ஏரியா. அதுக்கப்புறம் பெரிய பிள்ளையார் ஒருத்தர் இருப்பார். அவர் வந்துட்டு இந்த கோவிலில் வந்துட்டு பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்துட்டு கோவிலோட சுத்து சுற்றி பார்க்குறது. சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக எல்லா இடத்துலையும் பிள்ளையார் தாங்க. அவ்வளோ அழகழகழகழகாக இருக்கார். இப்போ அந்த அவர் பிள்ளையார் இருக்கிற இடத்தோடைய, விநாயகர் இருக்கிற இடத்துடைய மேலே வந்துட்டு அந்த கல இது அது மேலே இருக்கிற கோபுரம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இங்கே ஒரு பிள்ளையார், நூற்றி எட்டு பிள்ளையார் இருக்காருங்க இங்கே. இங்கே பாருங்கள் நாகதேவதைகள். இவங்களெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இதுக்கப்புறம் வரப்போகிறது வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு இது வந்து சிவன் இருக்கார் இங்கே. சுற்றி சுற்றி வெறும் பிள்ளையாருங்க தாங்க. சிவனும் நந்தியும் ஒரு அம்மன் இதுவும் இருக்குது. இவ் இதுவும் அவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகழகழகாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த இடம்லாம் மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக போய் பாருங்கள். வேலூர் மாவட்டம் தான் இது. வேலூர் மாவட்டத்தில் இவ்வளோ அழகாக ஒரு கோவில் இருக்குது, போயிட்டு பாருங்கள். இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கோவிலோட சிறப்புகளை பற்றி அந்த குரு சொல்லுவார்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. இங்கே வந்து நவசித்தி சுயம்பு விநாயகர் ஆலயம் உள்ளது, நவகிரக கோட்டை ஆலயம் உள்ளது. இந்த நவசித்தி சுயம்பு விநாயகர் என்பது மூணு உருவத்தில் தெரியும். மேலே இருக்கிற விநாயகர் பார்த்தீங்கன்னாக்கா பிரதிஷ்டை பண்ண விநாயகர், கீழே ஒரு விநாயகர் இருக்கும். அந்த விநாயகர் வந்து மூணு ரூபத்தில் காட்சி தருவார். அவர் தான் சுயம்பு. மேல் பாகம் பார்த்தீங்கன்னாக்கா ஈஸ்வர ரூபமாக தெரியும். கீழே பார்த்தீங்கன்னாக்கா வலம்புரி விநாயகரை காட்சி தருவார். நடு பாகம் பார்த்தீங்கன்னாக்கா பாம்பு ரூபம், சர்ப்ப ரூபமாக தெரியும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன விநாயகர் இருக்கும். அதுக்கு வந்து உருவம் கிடையாது, மஞ்சள் பிடிச்ச பிள்ளையாரமா இருக்கும். சுவாமிக்கு வலது பக்கம் ராகு பகவான், சாமிக்கு இடது பக்கம் கேது பகவான். சுவாமி பேர் வந்து நவசித்தி சுயம்பு விநாயகர். இந்த ஆலயத்தில் வந்து நித்திய கணபதி ஹோமம் இருக்குது. அந்த கணபதி ஹோமத்தை பண்ணீங்கன்னாக்கா அஷ்ட ஐஸ்வர்யங்கள், லட்சுமி கடாட்சம் எல்லாத்துக்கும் நல்லது. அது மாதிரி ஹோமம் எங்கேயும் கிடையாது. அதுவும் இல்லாமல் அதுக்குன்னு தனியாக ஒரு காயத்ரி மந்திரம் இருக்கு. அந்த காயத்ரி மந்திரம் சொல்ல வச்சு உங்கள் கையால் ஹோமம் பண்ணி கொடுப்போம். அப்படியே விநாயகர் கோயிலை வலம் வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்கா நவகிரக கோட்டை இருக்குது. இந்த நவகிரக கோட்டையில் பார்த்தீங்கன்னாக்கா நவகிரகங்கள் ஒன்பதும் தனித்தனியாக இருக்கும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் அம்பாள் என்ன கலரோ அந்த கலரில் வஸ்திரம், அந்த கலரில் மண்டபம் இருக்கும். ஒவ்வொரு சாமிக்கும் பின்னாடி அதுக்கு உண்டான ஸ்தல விருட்சம் மரம் இருக்கும். மேலே கோபுரத்துக்குள்ள அந்தந்த சாமிக்கு உண்டான தானியங்கள் இருக்கும். சுவாமிக்கு கீழே அந்தந்த சாமிக்கு உண்டான நவரத்தன கல் இருக்கும். ஒவ்வொரு சாமிக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதிதேவதை பிரத்யதி தேவதை இருக்கும். ஒவ்வொரு சாமிக்கு பார்த்தீங்கன்னா மின் பக்கத்தில் வந்து ராசியும் மூணு பக்கத்தில் வந்து நட்சத்திரங்களும் இடம்பெற்றிருக்கும். ஒவ்வொரு சாமிக்கு பின் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான பீதாட்ச மந்திரம் நவகிரக கோலம் இருக்கும். இந்த மாதிரி நவகிரகத்துக்கு உண்டான அம்சத்தோட உலகத்தில் எங்கேயுமே கிடையாது, இங்கே தான் இருக்குது. இந்த கோலம் வந்து வழிபட்டாக்கா ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் உள்ள வந்து அதே மாதிரி கணபதி ஹோமம் மாதிரி இங்கே நவகிரக ஹோமம் இருக்குது. எல்லாவித தோஷத்துக்கும் பரிகார ஹோமம், புத்திர சந்தானம், திருமண தடை, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அதில் வந்து ஹோமம் பண்ணுறோம். இதில் ஹோமம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நவகிரக தோஷங்கள் வாங்கும், நீங்கி நன்மைகள் பல உண்டாகும். நன்றி, வணக்கம்.